தேர்ட்டி எயிட் டியூன் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு பிடித்தமான டியூன் என்ன டியூனோ அந்த டியூனை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு என்ன வால்யூம் வைக்கணுமோ அந்த வால்யூம். சிறுசான ஒரு காம்பாக்டான ரூமாக இருக்கும். சரி, இவ்வளோ வால்யூம் வேண்டாம்னு நினைச்சா வால்யூமை கம்மி பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்க, ஒரு வாட்டி நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு லீடு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருக்குன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் உங்களே. நம்ம கமெண்ட்ஸில் நிறைய பேர் வருவாங்க, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறோம். நிறைய குவாலிட்டிஸ் இருக்கும், நிறைய ரேட் வைஸ் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் இருக்கணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல டியூரபிலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒவ்வொரு பொருட்களையுமே நம்ம நம்ம ஷாப்ல இருந்து நம்ம ஷாப்புக்கு வரவழைச்சு அதுலேருந்து உங்களுக்கு நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம வந்து அன்பாக்சர் கிடையாது. நம்ம ஷாப்பில் நம்ம எண்ட் யூசருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை செலக்ட் பண்ணி அது நிறையா கஸ்டமருக்கு அப்படியே ஒரு அதை அப்படியே புழக்கத்தில் விட்டு அதுலேருந்து என்ன ஃபீட்பேக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை வந்து நம்ம ஒரு வீடியோவாக நம்ம ஷாப்ல இருந்து போடுவோம். ஸோ அப்போ நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு ஏற்கனவே ஒரு நல்ல அனுபவம் இருக்கும், ஒரு ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். அதாவது நண்பர்களே பாருங்கள், நம்முடைய வீடு இல்லை நம்முடைய ஆஃபீஸு, டாக்டர்ஸ் இந்த ஓவி பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம். ஸோ அதெல்லாம் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கார்ட்லெஸ் பெல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ இது பாருங்கள், இது full and full battery based. இதுக்கு ஒரு பேட்டரி இருக்குது, ஒரு சிங்கிள் பேட்டரி. இது பாருங்க, twelve volt three ampere battery, ஒரு சிறுசாக இருக்கும், ரொம்ப காம்பாக்டாக இருக்கும். இது மார்க்கெட்டில் எப்போதுமே அவைலபிலிட்டி பேட்டரி தான். இதனுடைய காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ். அதுக்கப்புறம் பாருங்க, இதுவும் பாருங்க, இதுக்குள்ளேயும் பில்டின் பேட்டரி, டபுள் ஏ ஒரு மூணு பேட்டரி. ஒரு செல்லை நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் பிளக்இன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் நண்பர்களே. ஸோ ஆஃபீஸ், வீடு, நம்ம ஹாஸ்பிட்டல், ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டியூட், அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு ஆஃபீஸ், ஒரு ஆஃபீஸர் இருக்காரு, அவருடைய ஓஏ கூப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அவர் கையில் இதை வச்சுக்கலாம். ஓஏ எங்கே உட்காந்துருப்பாரோ அந்த இடத்துல இதை நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்கன்னா ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு இது பெல் அடிக்கும். ஸோ இதில் பாருங்க நண்பர்களே, இதில் வந்து டியூன் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி எயிட் டியூன் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு பிடித்தமான டியூன் என்ன டியூனோ அந்த டியூனை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு என்ன வால்யூம் வைக்கணுமோ அந்த வால்யூம். சில நேரம் வந்து ரைட் நமக்கு கொஞ்சம் ரொம்ப சிறுசான ஒரு காம்பாக்டான ரூமாக இருக்கும். சரி, இவ்வளோ வால்யூம் வேண்டாம்னு நினைச்சா வால்யூமை கம்மி பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்க, ஒரு வாட்டி நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் பாருங்க.
பார்த்தீங்களா? இதே மாதிரி செலக்டிவாக தேர்ட்டி எயிட் டியூன்ஸ் இருக்குது. அந்த டியூனில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்போ வேணுமோ நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுமோ மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அமர்க்கலமாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் பேட்டரி பிளேஸ்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு வருஷத்துக்கு வரும். கீழே விழுந்தா கூட உங்களுக்கு எளிதில் டேமேஜ் ஆகாது. அப்புறம் முக்கியமான பாயிண்ட் பாருங்க, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, நியூ கப்புள்ஸ், அவங்களுடைய அப்பா அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க மாடியில் இருக்கலாம். ஸோ அவங்க மாடியில் இருக்கலாம், இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு டைமும் பாவம் அவங்க வயசான காலத்தில் அவங்க உங்களுக்கு ரொம்ப லவுடராக கத்த முடியாது, அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு சிரமப்படுவாங்க, ஒரு பெட் ரெஸ்ட்டில் ஒரு வேளை இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்க இருக்கிறது பக்கத்தில் நீங்கள் இந்த ரிமோட் ரிமோட் பெல் அப்படின்னு சொல்லுவோம், கார்ட்லெஸ் ரிமோட் பெல், இந்த ரிமோட்டை அப்படியே அவங்க இருக்கிறது பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா இந்த போர்ஷன், இந்த ஸ்பீக்கர்லாம் இருக்கு இல்லையா, அந்த செட்டப்பை அப்படியே நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுடைய இடத்துல வச்சுட்டீங்கன்னா அவங்க தேவைப்படும் போது உங்களை கூப்பிட வேண்டாம், ஃபோன் பண்ண வேண்டாம், ஒரு பட்டனை ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அம்மா அப்பா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதனுடைய பர்பஸ் பாருங்க, மல்டி பர்பஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இது வாயி கம்பெனி. இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே மொத்தம் ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும், நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை லேண்ட்லைன் வாங்க, உடனே நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.